ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது பவித்ரா கலெக்ஷன்ஸில் நெக்ஸ்ட் பார்க்க போகிற வீடியோஸ் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்பொன் ரிங்ஸ் கலெக்ஷன் தான் பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி என் சேனல் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னு வச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக காமிக்கும். And then WhatsApp group link இருக்குது. ஸோ வேணும்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அண்ட் then வந்து சாரீஸ் குரூப்பும் இருக்குது. ஸோ வேணும்னா ஜாயின் பண்ணிக்கலாம். அண்ட் ரீசபிள்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக ஒரு வீடியோவாக இருக்கும். அது இல்லாமல் கஸ்டமர்ஸ்க்குமே ஒரு யூஸ்ஃபுல் வீடியோவாக இருக்கும், சரிங்களா? ஸோ லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். வீடியோ வந்து ஃபுல்லாக லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் என்ன வீடியோஸில் என்னென்ன கலெக்ஷன்ஸ் போடுறது வந்து உங்களுக்கு தெரிய வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். ஸோ ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஐம்பொன் ரிங்ஸ் தாங்க பார்க்குறோம். இதில் வந்து உங்களுக்கு அன்பாலிஷ் ரிங்ஸ், சரிங்களா? அன்பாலிஷ் ரிங்னா உங்களுக்கு பாலிஷ் இல்லாத ரிங்கு, சரிங்களா? ஸோ நீங்கள் போட போட வந்து உங்களுக்கு வந்து இந்த ரிங்ஸ் வந்து கலர் வந்து சேஞ்சபிள் தரும். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நம்ம வாங்கும் போது உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஃபினிஷிங்கில் இந்த மாதிரி உங்களுக்கு டெல் கலராக இருக்கிற மாதிரி இருக்கும். பட் நீங்கள் வேர் பண்ண பண்ண உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான உங்களுக்கு ஒரு ஐம்பொன் ரிங் வந்து சேஞ்சபிள் வரும். ஸோ இதுக்கும் இதுக்கும் உங்களுக்கு டிஃபர் தெரியும். ஸோ நான் இது வந்து நான் அப்படியே வச்சிருக்க ரிங்கு, சரிங்களா? இது வந்து நான் வந்து வேர் பண்ணுற ரிங்கு, டெய்லி வேர் பண்ணுற ரிங்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த இந்த மாதிரி இருக்க ரிங்கு வந்து இந்த மாதிரியான சேஞ்சபிள் வந்துடும், சரிங்களா? ஸோ நீங்கள் டெய்லி வேர் பண்ண பண்ண உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு சேஞ்சபிள் வந்துடும். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுவும் ஐம்பொன் ரிங் தான், இதுவும் ஐம்பொன் ரிங் தான். ஸோ இது வாங்கும் போது உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஃபினிஷிங்கில் இருக்கும். ஸோ இங்கே நீங்கள் யூஸ் பண்ண பண்ண உங்களுக்கு இந்த மாதிரியான ஃபினிஷிங்கில் வந்துடும், சரிங்களா? அதுக்கு தான் இந்த டிஃப்ரென்ஸ் வரும், ஓகேங்களா? ஸோ இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஒரு ரிங்கோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு just seventy rupees plus shipping மட்டும்தான் வரும். ஸோ எது வேணுமோ மார்க் பண்ணி புக்கிங் பண்ணிக்கோங்க. Booking number eight double six eight zero two four six nine two அந்த நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? சூப்பராக இருக்கும். போட போட ரொம்ப ரொம்ப நைஸாக ஒரு க்யூட்டாக ஒரு லுக் ஃபினிஷிங் நல்லாயிருக்கும், ஓகேங்களா? இதில் வந்து நிறைய மாடல்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது. ஹார்ட் ஃப்ளவரிங் பேட்டர்ன் இருக்குது, மயில் பேட்டர்ன் இருக்குது, அப்புறம் வந்து ஒரு ஸ்னேக் இருக்கிற மாதிரி ஒன்று பேட்டர்ன் இருக்குது, ரெண்டு டூ சைடு ஃப்ளவர் இருக்கிற மாதிரி இருக்குது, ஹாட்டின் பேட்டர்ன் இருக்குது. அந்த மாதிரி நிறைய பேட்டர்ன்ஸில் வந்து ரிங்ஸ் இருக்குது. ஸோ பார்த்து நீங்கள் எது வேணுமோ புக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ இதோடைய பே இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு செவன்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளைன் ப்ளைன் பேட்டர்னில் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ப்ளைன் பேட்டர்னில் வந்து உங்களுக்கு ஐம்பொன் ரிங்ஸ் வந்துடும், சரிங்களா? இது ப்ளைன் பேட்டர்னில் உங்களுக்கு ஐம்பொன் ரிங்ஸு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் செவன்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்பொன் ரிங்ஸ் தான் பார்க்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்பாலிஷ்லாம் இருக்கிறது. அன்பாலிஷ் வித் ரிங்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு ஒரு ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி உங்களுக்கு ரிங் வந்துடும், சரிங்களா? ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப நைஸாக இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா ரூபி வித் ஒயிட் வரும். இது வந்து ஆரஞ்சு கலர் வித் ஒயிட் வரும். இது வந்து க்ரீன் வித் ரூபி வரும். இந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூபி வித் ஒயிட் வரும். இது வந்து ஃப்ளவரிங் பேட்டர்னில் ஒயிட் வரும். இது ரெண்டு டூ சைடு வந்து ஹார்டின் பேட்டர்ன் வரும். இது வந்து உங்களுக்கு க்ரீன் கலர் பேட்டர்னில் வந்துடும். இது இந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவுட்டர் ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன் வச்சு சென்டரில் வந்து எல்லோ கலர் ஸ்டோன் வச்சு வரும். இந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா த்ரீ ஸ்டோன் வச்ச மாதிரி ஒயிட் ஸ்டோன் வரும். இது வந்து உங்களுக்கு ரூபி வித் க்ரீன் வரும், சரிங்களா? இந்த டென் கலர்ஸ் அவைலபிள்ஸ் இருக்குது, டென் ரிங்ஸ் அவைலபிள்ஸ் இருக்குது. ஸோ எது வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. புக் பண்ணிவிட்டு எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணி புக்கிங் பண்ணிக்கோங்க, சரிங்களா? So WhatsApp number eight double six eight zero two four six nine two அந்த நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். And then WhatsApp group link இருக்கும். ஸோ வேணும்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ டெய்லி அப்டேட்ஸும் வரும். யூடியூப் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக காமிக்கும். அதுக்காக தான் நான் வந்து சொல்ல வரேன். ஸோ இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் then relatives and ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஜஸ்ட் இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just double nine plus shipping மட்டும்தான். ஸோ ரொம்ப ரேட்டு கம்மியாக தான் கொடுத்துட்ருக்கேன். வேணும்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Just double nine plus shipping மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்பொன் ரிங்ஸ் பார்க்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பேட்டர்னில் எஸ்எஸ் இந்த மாதிரி லைனர் லைனராக உங்களுக்கு ஒரு பேட்டர்னில் வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்காங்க. ஸோ கோல்டு லுக் அப்படியே வரும். இது எல்லாமே வந்து அன்பாலிஷ்டுங்க, சரிங்களா? அன்பாலிஷ்டுனா நீங்கள் யூஸ் பண்ண பண்ண தான் உங்களுக்கு பாலிஷ் வந்து வரும். ஸோ பேக் சைடு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஃபுல்லி க்ளோஸில் வந்துடும், சரிங்களா? ஃபுல்லி க்ளோஸில் வந்துடும், சரிங்களா? இந்த மாதிரி ஃபுல்லி க்ளோஸில் வந்துடும். யூஸ் பண்ண பண்ண உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்குங்க, செம்மையாக இருக்கும். ஸோ பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ண பண்ண உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஃபேனி ஃபினிஷிங்கில் வந்துடும். இது நான் டெய்லி வேர் பண்ணுறேன். இதுக்கும் இதுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் தெரியுதுங்களா? ஸோ யூஸ் பண்ண பண்ண உங்களுக்கு கலர் வந்து அப்படியே வந்து உங்களுக்கு கோல்டு லுக் அப்படியே வரும். ஸோ நீங்கள் யூஸ் பண்ண பண்ண தான் உங்களுக்கு இப்போ தண்ணி பட பட தாங்க ஃபஸ்ட்டு உங்களுக்கு கலரே சேஞ்சபிள் ஆகும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி கருப்பாக இருந்தால் தான் அது வந்து ஐம்பொண்டு. உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கருப்பில் இந்த மாதிரி உங்களுக்கு ஃபினிஷிங்கில் இல்லைன்னா அது ஐம்பொன் கிடையாது. ஸோ கருப்பாகணும். ஐம்பொன்னா உங்களுக்கு கருப்பாகும் வெள்ளையாகும், கருப்பாகும் வெள்ளையாகும். அதுதான் வந்து பியூர் ஐம்பொன், சரிங்களா? ஸோ இது வந்து அன்பாலிஷ்டு. பாலிஷ்டுன்னா நம்ம டெய்லி வேர் யூஸ் பண்ண முடியாது. பாலிஷ் வந்து சீக்கிரமாக போயிடும். சும்மா நீங்கள் டெய்லி வேர் பண்ணிக்கணும்னா இது அன்பாலிஷ்னா உங்களுக்கு பெட்டராக இருக்கும், சரிங்களா? அதுக்காக தான் நான் சொல்ல வரேன். ஸோ இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just one twenty plus shipping மட்டும் தான் வரும். Just one twenty plus shipping மட்டும் தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ஒன் ஒரு ரிங்குடைய ப்ரைஸ் வந்து just one twenty plus shipping மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்பொன் ரிங்ஸ் பார்க்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டன் பேட்டர்னில் அப்படியே இருக்குங்க, சரிங்களா? ஸோ இது வந்து ட்ரையாங்கிள் ஷேப்பில் உங்களுக்கு வந்துடும், சரிங்களா? இந்த ரிங்ஸ் எல்லாமே ட்ரையாங்கிள் ஷேப்பில் வந்துடும். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூபி வித் ஒயிட் வந்துடும். அண்ட் then second பார்த்தீங்கன்னா க்ரீன் வித் ரூபி வந்துடும். Then third பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லி கோல்டு பேட்டர்னில் ரூபி சென்டரில் ரூபி வச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ ஃபோர்த்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி உங்களுக்கு ஃபுல்லி கோல்டன் பேட்டர்னில் வந்து ட்ரையாங்கிள் ஷேப்பில் ரூபி வச்சு கொடுத்துருக்காங்க. அண்ட் then fifth பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரூபி வித் க்ரீன், சரிங்களா? ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃபினிஷிங் எல்லாமே செம்மையாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஃபினிஷிங்கில் வந்துடும், சரிங்களா? ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ நீங்கள் டெய்லி வேர் யூஸ் பண்ணலாம். ஸோ ஸ்டோன் ஒர்க் எதுவுமே விடாது. ஸோ டெய்லி வேர் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஒரு ரிங்கோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just one twenty plus shipping மட்டும் தான் வரும். வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்பொன் ரிங்ஸ் பார்க்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபைவ் கலர்ஸ் அவைலபிள்ஸ் இருக்குது. ஸோ இந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ரூபி வித் க்ரீனில் வந்துடும். இதுவும் அதே மாதிரி தான் ரூபி வித் க்ரீனில் வந்துடும். இது வந்து உங்களுக்கு ரூபி க்ரீன் வரும். இந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூபி க்ரீன் வரும். ஃபிஃப்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒயிட் வித் இந்த அவுட்டர் ஃபுல்லாகவே உங்களுக்கு கோல்டன் பேட்டர்னில் வந்துடும், சரிங்களா? ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just one thirty plus shipping மட்டும் தான் வரும். Just one thirty plus shipping மட்டும் தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஒரு பே ஒரு ரிங்கோடைய ப்ரைஸ் தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். Just one thirty plus shipping மட்டும் தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. பேக் சைட் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஃபினிஷிங்கில் வந்துடும், சரிங்க? இந்த மாதிரி ஒரு ஃபினிஷிங்கில் வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இந்த மாதிரி பேட்டர்ன்ஸில் கோல்டு கோல்டுலேயும் இந்த மாதிரி ரிங்ஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அதனால இப்போ வந்து ஐம்பொன்லையும் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம கோல்டு வந்து வேர் பண்ண முடியாது. அதனால் இந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். நம்ம டெய்லியுமா வீட்லேயே வீட்டில் நம்ம போட்டுக்கலாம், சரிங்களா? டெய்லி வேர் நம்ம போட்டுக்கலாம், சரிங்களா? Just one thirty plus shipping மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்திங்கன்னா சூப்பரான ஐம்பொன் டெய்லி வேர் ரிங்கு பார்க்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஹார்டின் பேட்டர்ன்லாம் உங்களுக்கு வந்து ஐம்பொன் ரிங்ஸ் வந்துடும். ஸோ ஃபஸ்ட்டு கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லோ கலர்ஸில் ஹார்டின் பேட்டர்ன் வந்துடும். ஸோ செகண்ட் பார்த்தீங்கன்னா இங்க் ப்ளூவில் ஹார்டின் பேட்டர்ன் வந்துடும். ஸோ தேர்ட் பார்த்தீங்கன்னா இங்க் வயலட் கலரில் வந்து உங்களுக்கு ஹார்டின் பேட்டர்ன் வந்துடும். ஸோ ஃபோர்த்து பார்த்தீங்கன்னா ஸ்கை ப்ளூவில் வந்து ஹார்டின் பேட்டர்ன். ஸோ ஃபிஃப்த்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் ஹார்டின் பேட்டர்ன், சரிங்களா? ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ டெய்லி வேர் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பேக் சைடு வந்து இந்த மாதிரி ஒரு ஃபினிஷிங்கில் வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. டெய்லி வேர் நீங்கள் போட்டுகிட்டே இருக்கலாம், எதுவுமே ஆகாது. ஸோ ஃபங்க்ஷன் வேர் கூட நீங்கள் போட்டுக்கலாங்க. அந்த மாதிரி ஒரு ஃபினிஷிங்கில் செம்மையாக இருக்குங்க. ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஒரு ரிங்கோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just one thirty plus shipping மட்டும் தான் வரும். வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்பொன் அன்பாலிஷ்டு தான் நம்ம பார்க்குறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓவல் ஷேப்பில் வந்து ஃபைவ் கலர்ஸ் அவைலபிள்ஸ் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லி ஒயிட்டில் ஓவல் ஷேப்பில் இருக்குது. ஸோ செகண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவளமில் வந்து ஓவல் ஷேப்பு. ஸோ தேர்ட் பார்த்தீங்கன்னா எல்லோ எல்லோவில் வந்து உங்களுக்கு ஓவல் ஷேப்பு. ஃபோர்த்து பார்த்தீங்கன்னா பர்பிளில் வந்து ஓவல் ஷேப்பு. ஃபிஃப்த்து வந்து உங்களுக்கு ரெட் கலரில் ஓவல் ஷேப்பு, சரிங்களா? அந்த ஃபைவ் கலர்ஸ் அவைலபிள்ஸ் இருக்குது. ஸோ பேக் சைடு இந்த மாதிரி உங்களுக்கு ஃபினிஷிங்கில் வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்கவே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ டெய்லி வேர் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் then function வேர் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒன்றுமே ஆகாது, எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் ஆகாது. ஸோ நம்ம டெய்லியுமா தைரியமாக வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ தண்ணி படப்பட தான் இதோடைய இதோடைய எப்படி இருக்குன்றது, கெப்பாசிட்டி எப்படி இருக்குன்றது நம்ம வந்து கெஸ் பண்ண முடியும். ஸோ தண்ணி பட பட தான் உங்களுக்கு பாலிஷ் எல்லாமே சூப்பராக வந்துடும். ஸோ கோல்டு பாலிஷ் மாதிரி ஆகிடும், சரிங்களா? நீங்கள் போல் பாலிஷே போட வேண்டாங்க. நீங்கள் போட போட தான், தண்ணி பட தான் உங்களுக்கு அந்த பாலிஷ் வந்து அப்படியே சேஞ்சபிள் ஆகும், சரிங்களா? ஸோ நம்ம உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ ரொம்ப ரொம்ப பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்குது. அது இல்லாமல் வந்து இந்த ஐம்பொனில் தான் சாமி சிலைங்களை செய்கிறது. அது நம்ம வேர் பண்ணும்போது நம்ம நம்ம கூட நம்ம சாமி இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். ஸோ பாசிட்டிவ் வைப்ரேஷன் ரொம்ப ரொம்ப நிறைய ஒரு பாசிட்டிவ் நிறைய இருக்குங்க இதில். அதுக்காக தான் நம்ம ஐம்பொன் வந்து வேர் பண்ணுறோம், சரிங்களா? இது வந்து உங்களுக்கு ஒரு பேருடைய ப்ரைஸ் பாத் சாரி ஒரு ரிங்குடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just one fifty plus shipping மட்டும் தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்பொன் பால் ஐ ஐம்பொன் அன்பாலிஷ்டில் தான் நம்ம பார்க்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாக்ஸிங் பேட்டர்ன் மாதிரி வந்து உங்களுக்கு வந்து ஒயிட் ஸ்டோன் வச்சு உங்களுக்கு சூப்பராக வந்து ஐம்பொனில் கொடுத்துருக்காங்க. அண்ட் then வந்து செகண்ட் வந்து க்ரீன் வித் வாய் க்ரீன் வித் ஒயிட்டில் வந்து ரிங்கை கொடுத்துருக்காங்க. அண்ட் then வந்து தேர்ட் வந்து உங்களுக்கு ஃபுல்லி ரூபியில் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் then வந்து ஃபோர்த் வந்து பார்த்திங்கன்னா வி ஷேப்பில் வந்து உங்களுக்கு ஒரு ரூபி ஸ்டோன் வச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ ஃபிஃப்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூ ஒயிட் வித் ரூபி கொடுத்துருக்காங்க. அண்ட் then வந்து ஃபிஃப்த்து பார்க்குறீங்கன்னா, சிக்ஸ்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து க்ரீன் வித் ஒயிட்டில் வந்திருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி பேக் சைடில் இந்த மாதிரி உங்களுக்கு ஃபினிஷிங்கில் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஃபுல்லி க்ளோஸில் வந்துடும், சரிங்களா? இது வந்து உங்களுக்கு ஃபுல்லி க்ளோஸில் வந்துடும். ஸோ ஒவ்வொரு பேட்டர்னுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொன்று வரும், சரிங்களா? இது வந்து செமி க்ளோஸ்டு வருது. இது வந்து ஃபுல்லி க்ளோஸ்டு வரும். இதில் வந்து உங்களுக்கு செமி க்ளோஸ்டு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லி க்ளோஸ்டு. இது வந்து உங்களுக்கு செமி க்ளோஸ்டு. இந்த மாதிரி ஃபைவ் கலர்ஸ் அவைலபிள்ஸ் இருக்குது. எது வேணுமோ மார்க் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரிங்கோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just one fifty plus shipping மட்டும்தான் வரும். ஸோ எது வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே லிமிட்டட் ஸ்டாக் தாங்க இருக்குது. வேணும் எது வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ஒரு ரிங்கோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just one fifty plus shipping மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்பொனில் வந்து அன்பாலிஷ், சாரி, பாலிஷ்டுங்க. இது பாலிஷ், சரிங்களா? பாலிஷ் போட்டு ஐம்பொனில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லி ஒயிட்டில் வந்து இருக்குது. ஸோ ஃபுல் ஒயிட் வித் ரூபியில் இருக்குது. ஸோ க்ரீன் வித் ரூபியில் இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ டபுள் சைடு வரும். டூ சைலர் டூ சைடில் டூ சைலரும் ல ஒயிட் வந்துடும், சரிங்களா? பேக் சைடு வந்து இந்த மாதிரி உங்களுக்கு ஃபினிஷிங்கில் வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ பார்க்கவே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just one fifty plus shipping மட்டும்தான் வரும். எது வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Just one fifty plus shipping மட்டும்தான். ஜஸ்ட் ஒரு ஒரு ரிங்கோடைய ப்ரைஸு, சரிங்களா?
ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்திங்கன்னா சூப்பரான ஐம்பொனில் வந்து உங்களுக்கு ஃபுல்லி க்ளோஸில் காமிக்கிறோம். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லி ரூபியில் வந்து வந்துடும். ஸோ செகண்ட் பார்த்திங்கன்னா ஃபுல்லி க்ரீன் வந்துடும். ஸோ தேர்ட் பார்த்திங்கன்னா ரூபி க்ரீன் ஒயிட் மல்டியில் வந்துடும். ஸோ ஃபோர்த்து பார்த்திங்கன்னா ஃபுல்லி ஒயிட்டில் வந்துடும். ஸோ ஃபிஃப்த்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரூபி வித் ஒயிட்டில் வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ ஃபினிஷிங் எல்லாமே நல்லா இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஃபுல்லி க்ளோஸில் வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. செம்மையாக இருக்குது பாருங்கள். எது வேணுமோ மார்க் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இதோடைய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா just one double nine plus shipping மட்டும்தான் வரும். எது வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. லைட் க்ரீன் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. செம்மையாக இருக்குது. லைட் க்ரீனும் நல்லாயிருக்கு. லைட் ரெட் கலர் ரூபியும் நல்லாயிருக்கு. எல்லா பேட்டர்ன்ஸுமே அவைலபிள் நல்லா இருக்குங்க. சூப்பராக இருக்குங்க. நம்ம ஒன்று வேர் பண்ணிட்டு போனாலுமே நம்மளுக்கு வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக ஒரு ஃபினிஷிங்கில் நம்மளா இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு வாட்டி வாங்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டிஃபர் தெரியும். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஈச் ரிங்கோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just one double nine plus shipping மட்டும் தான் வரும். ஸோ இன்னியோட கிவ்அவே கிஃப்ட் வந்து நம்ம வந்து அனௌன்ஸ் பண்ணிடலாம். ஜஸ்ட் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் ப்ளீஸ். இந்த வீடியோக்கான கிவ்அவே கிஃப்ட் வந்து இந்த மெட்டி கொடுக்கலான் இருக்கேங்க. ஐம்பொன் மெட்டி கொடுக்கலான் இருக்கேன். சரிங்களா? சூப்பராக இருக்க பாருங்கள். லேயர் லேயராக லேயர் லேயராக வந்து உங்களுக்கு மெட்டி வந்து கொடுத்துக்கலான் இருக்கேன் கிவ்அவே கிஃப்ட்டுக்கு. ஸோ கிவ்அவே கிஃப்ட் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணியிருக்கணும், கமெண்ட் பண்ணியிருக்கணும், கமெண்ட் பாக்ஸில் நல்லா தான் ஒரு மென்ஷன் பண்ணியிருக்கணும். அண்ட் then வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும். அண்ட் then வந்து வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கு ஸோ வேணும்னா நான் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அண்ட் then தமிழ்நாடுக்கு பார்த்தீங்கன்னா ஷிப்பிங் சார்ஜர் தமிழ்நாடுக்கு வந்து சிக்ஸ்டி ருபீஸ் வரும். Out of Tamil Nadu eighty rupees வரும். அதர் ஸ்டேட் வந்து ஹண்ட்ரட் இல்லைனா ஒன் ஃபிஃப்டிக்குள்ளே வரலாம். ஸோ இந்த கிவ்அவே கிஃப்ட் வின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க, கமெண்ட் பாக்ஸில் நம்பர் மென்ஷன் பண்ணியிருக்கேங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக காமிக்கும். ஸோ உங்கள் ரிலேட்டிவ்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you so much. Thank you for Pavithra Collections. Thank you.